மறக்கப்பட்ட மண்டோதரியின் சாபமும் அவளது மறக்கப்பட்ட குழந்தையும் நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டதுண்டா? ராவணனின் மனைவி mandodari தனது கணவரின் மரணத்திற்கு காரணமான ஹனுமனை சபித்தார் என்று, அந்த சாபம் யுகங்கள் கடந்தும் ஒரு மறைந்த குழந்தையின் கதையாக மாறியது என்று இந்த கதையின் மறைந்த பக்கங்களை இன்று நாம் திறக்கப் போகிறோம். இன்றைய காணொளியில் ராவணனின் அரசவையிலிருந்து சாபத்தின் இருண்ட நிழலில் வரை மண்டோதரியின் வாழ்க்கை, அவளது துயரமும் மறக்கப்பட்ட குழந்தையின் மர்மமும் அனைத்தும் உங்களுக்காக. இந்த கதையின் முடிவில் நீங்கள் ஒரு கேள்வியோடு நிற்பீர்கள். நீதியும் பாசமும் சாபமும் எங்கே முடிகின்றன? இருள் சூழ்ந்த லங்கையின் அரண்மனை, பொன்னிற மண்டபங்கள், ஒளிரும் விளக்குகள். ஆனால் அந்த ஒளியில் கூட ஒரு துயரத்தின் நிழல். mandodari ராவணனின் மனைவி, அசுர மன்னர் மாயசூரனின் மகள், தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தவள். அவளது வாழ்க்கை சாபங்களும் சோதனைகளும் தியாகமும் துயரமும் கலந்த ஒன்று. மண்டோதரியின் பிறப்பு ஒரு சாபத்தின் விளைவாக. தேவலோகத்தில் மதுரா என்ற ஆப்சரா சிவனை தரிசிக்க வந்தாள். பார்வதி இல்லாத நேரம் சிவனுடன் அவளுக்கு ஒரு சந்திப்பு. பார்வதி திரும்பி வந்தபோது மதுராவின் உடலில் சிவனின் பசும்பொன் புழுதி. கோபத்தில் பார்வதி மதுராவை நீர் வாழும் தவளையாக சபிக்கிறார். சிவன் மதுராவை ஆறுதல் கூறி, பன்னிரண்டு ஆண்டுகள் தவளையாக வாழ்ந்த பின் நீ அழகிய பெண்ணாக பிறந்து புகழ்பெற்ற வீரனை கல்யாணம் செய்வாய் என ஆசீர்வதிக்கிறார். அந்த நேரத்தில் மாயசூரனும் அவன் மனைவி ஹேமாவும் ஒரு பெண் குழந்தைக்காக யாகம் செய்கிறார்கள். குளத்திலிருந்து ஒரு குழந்தையின் அழுகை. அந்த தவளை குழந்தையாக மாறி மாயசூரனும் ஹேமாவும் தத்தெடுத்து வளர்க்கிறார்கள். அவள்தான் mandodari. சிறுவயது முதல் mandodari அறிவும் நியாயமும் நிறைந்தவள். அவளது கண்கள் லங்கையின் ஒளியும் இருளும் பார்த்தவை. அவள் திருமணம் ராவணனுடன். ராவணன் வீரமும் அறிவும் கொண்டவன். ஆனால் அகம்பாவமும் ஆசையும் அவனை ஆட்கொண்டது. mandodari எப்போதும் அவனை நியாய பாதையில் நடத்த முயற்சித்தாள். சீதையை ராமனிடம் திருப்பிக் கொடு என்று பல முறை கேட்டாள். ஆனால் ராவணனின் காதுகளில் அவளது வார்த்தைகள் விழவில்லை. mandodari, இது தவறு ராவணா. நீதியை மீறினால் அதற்கான விளைவு கடுமையானது. சீதையை திருப்பிக் கொடு. உன் பெருமை, உன் வீரம் இவை அனைத்தும் நீதியுடன் மட்டுமே நிலைக்கும். ராவணன் mandodari, என் வீரத்தை நீ அறியவில்லை. உலகமே எனக்கு பயப்படுகிறது. ராமன் என்னை வீழ்த்த முடியாது. mandodari, அன்புள்ளவரே, வீரமும் அறிவும் நீதியுடன் இணைந்தால் மட்டுமே நிலைக்கும். அகம்பாவம் அழிவை அழைக்கும். இப்படி பலமுறை mandodari ராவணனை எச்சரித்தாள். ஆனால் அவன் மனம் மாற்றவில்லை. இப்போது யுத்தம் தொடங்கியது. ராமனும் அவன் சேனையும் லங்கையின் வாசலை அடைந்தனர். ராவணனின் சகோதரன் விபீஷணன் நீதிக்காக ராமனின் பக்கம் சென்றார். mandodari இதையும் புரிந்து கொண்டாள். mandodari, விபீஷணா, நீ நீதியின் பாதையில் சென்றாய். என் கணவன் தவறு செய்கிறான். ஆனால் அவன் என் கணவன். அவனை இழக்க விரும்பவில்லை. விபீஷணன், அக்கா, நீதிக்கு மேலாக எதுவும் இல்லை. ராவணன் செய்யும் தவறு அவனை அழிவிற்கு இட்டுச் செல்லும். யுத்தம் உச்சக்கட்டத்தை எட்டியது. ராவணனின் மகன்கள் மெகநாதன், அதிகாயன், அக்ஷயகுமாரன் யுத்தத்தில் வீழ்ந்தனர். mandodari தன் குழந்தைகளை இழந்த துயரத்தில் அழுதாள். mandodari, என் குழந்தைகள் என் உயிரின் துண்டுகள். நீதிக்காக என் கணவனின் அகம்பாவம் காரணமாக நான் என் குழந்தைகளை இழந்துவிட்டேன். இந்நிலையில் ராவணனின் மரண ரகசியம், அவனது உயிர் அவன் நாபியில் மறைந்துள்ளது. அந்த உயிரை அழிக்க ஒரு மந்திர அம்பு தேவை. அந்த அம்பு மண்டோதரியின் படுக்கையின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது. விபீஷணன் இந்த ரகசியத்தை ராமனிடம் சொல்கிறார். விபீஷணன், ராமா, ராவணனை வீழ்த்த அந்த மந்திர அம்பு தேவை. அது மண்டோதரியின் அறையில் உள்ளது. ராமன், அதை எப்படி பெற முடியும்? விபீஷணன், ஹனுமான், நீ ஒரு சாது வேடத்தில் போய் மண்டோதரியின் நம்பிக்கையை வெல்ல வேண்டும். இங்கே கதையின் திருப்பம். ஹனுமான் ஒரு சாது வேடத்தில் மண்டோதரியின் அறையில் நுழைகிறார். ஹனுமான் சாது வேடத்தில், அம்மா, நான் ஒரு யாத்திரை செய்யும் சாது, உங்களிடம் ஒரு உதவி வேண்டும். mandodari, ஏன் வந்தீர் சாமி, என்ன உதவி வேண்டும்? ஹனுமான், உங்கள் அறையில் ஒரு அம்பு இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அது மிகுந்த சக்தி வாய்ந்தது. அதை தர முடியுமா? mandodari சாது மீது நம்பிக்கை கொண்டு அம்பை காட்டுகிறாள். ஹனுமான் தனது உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தாமல் அம்பை எடுத்து விரைவாக வெளியேறுகிறார். mandodari உண்மையை புரிந்து கொள்வதற்குள் ஹனுமான் அம்பை ராமனிடம் கொண்டு செல்கிறார். அந்த அம்பு ராவணனின் நாபியில் பாய்ந்து அவனை வீழ்த்துகிறது. ராவணனின் உடல் போர்க்களத்தில் விழுகிறது.
mandodari கணவரின் உடலை பார்த்து துயரத்தில் அழுகிறாள். mandodari, ராவணா, என் உயிரே, என் கணவன், நீதியை மீறினாய், அதற்காக உன் உயிரை இழந்தாய். ஆனால் இந்த துயரத்தில் நான் மட்டுமல்ல, இந்த உலகமே அழுகிறது. அந்த துயரத்தில் அவளது மனம் கோபத்திலும் துயரத்திலும் மூழ்குகிறது. அவள் ஹனுமனை சபிக்கிறாள். mandodari, ஹனுமனே, நீதிக்காக நீ செய்தது எனக்கு புரிகிறது. ஆனால் என் கணவரை இழந்த துயரம் எனக்கு மட்டுமல்ல, உனக்கும் ஒரு நாள் வர வேண்டும். நீ யாருக்காக என்னை ஏமாற்றினாயோ அவர் உன்னிடமிருந்து பிரிந்து போவார். நான் இன்று தனிமையில் அழுகிறேன். நீயும் ஒரு நாள் உன் உயிரின் அர்த்தமானவரை இழந்து தனிமையில் அழுவாய். இந்த சாபம் யுகங்கள் கடந்தும் ஹனுமனின் வாழ்க்கையில் ஒரு இருண்ட நிழலாகத் தொடர்கிறது. காலம் கடந்து ராமன் தனது அவதாரத்தை முடித்து சரயு நதியில் ஜலசமாதி எடுக்கிறார். அந்த நேரத்தில் ஹனுமான் அருகில் இல்லை. அவனது உயிரின் அர்த்தமான ராமனை இழந்து ஹனுமான் தனிமையில் அழுகிறான். மண்டோதரியின் சாபம் நிறைவேறுகிறது. இந்த சாபம் ஒரு துயரத்தின் பரிமாணம் மட்டுமல்ல, பக்திக்கும் பாசத்துக்கும் கடமைக்கும் இடையே உள்ள நுண்ணிய கோடுகளை காட்டுகிறது. இங்கே மறக்கப்பட்ட குழந்தையின் மர்மம். சில புராணங்களும் ராமாயணத்தின் பிற பதிப்புகளும் சீதை ராவணன் மற்றும் மண்டோதரியின் மகளாக பிறந்ததாக கூறுகின்றன. ராவணனுக்கு ஒரு ஜாதக ராசி, அவனது முதல் மகள் அவன் குடும்பத்தை அழிக்கும் என்று. mandodari அந்த குழந்தையை பிறந்தவுடன் ராவணனின் கட்டளையால் ஒரு பெட்டியில் வைத்து மிதிலா நாட்டில் புதைக்கிறார். அந்த குழந்தையை ராஜரிஷி ஜனகன் கண்டுபிடித்து சீதை என்று பெயர் வைத்து வளர்க்கிறார். mandodari சீதை மீது ஒரு வகையான பாசம் கொண்டவள். சீதை லங்கையில் சிறைபிடிக்கப்பட்டிருந்த போது mandodari அவளுக்கு தாயாக பாசம் காட்டினாள். mandodari, சீதை என் குழந்தை, என் இருதயத்தின் துண்டு. உன்னை இழந்தேன், இப்போது என் கணவனையும் இழந்தேன். இந்த உலகம் எனக்கு வெறுமையாகிறது. சீதை இந்த உண்மையை அறிந்ததும் தாயின் பாசத்தை உணர்கிறாள். சீதை, அம்மா, என் பிறப்பின் மர்மம் இன்று தெரிய வந்தது. உன் துயரமும் உன் பாசமும் என் வாழ்வின் ஒரு பகுதி. இந்த மறைந்த பக்கங்கள் மண்டோதரியின் வாழ்க்கையை ஒரு துயரக் காவியமாக மாற்றுகின்றன. mandodari யுகங்கள் கடந்தும் பஞ்சகன்யைகளில் ஒருத்தியாக நினைவு கூறப்படுகிறாள். அவளது பெயரை நினைவு கூர்வது பாவங்களை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் அவளது வாழ்க்கை தியாகமும் துயரமும் சாபமும் கலந்த ஒன்று. mandodari நீதிக்கு எதிராக நடந்தால் அதற்கான விளைவுகள் கடுமையானவை. என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பாசம் அனைத்தும் இந்த உண்மையை நிரூபிக்கின்றன.
இந்த கதையின் முடிவில் ஒரு கேள்வி: நீதியும் பாசமும் சாபமும் எங்கே முடிகின்றன? மனித வாழ்வில் பக்தி, பாசம், கடமை இவை அனைத்தும் இணைந்து ஒரு காவியமாக மாறுகின்றன. இன்று நீங்கள் கேட்ட இந்த கதை உங்கள் மனதில் ஒரு புது சிந்தனையை விதைக்கும். மறக்கப்பட்ட மந்திரம், மறைந்த குழந்தை, சாபத்தின் நிழல் இவை அனைத்தும் மனித வாழ்வின் உண்மைகளை பிரதிபலிக்கின்றன. இந்த கதையின் தொடர்ச்சியை மறக்காமல் பாருங்கள். அடுத்த காணொளியில் சீதையின் பிறப்பின் மர்மம், ஜனகனின் கண்டுபிடிப்பு மற்றும் சீதையின் வாழ்க்கையின் மறைந்த பக்கங்கள். அடுத்து வரும் காணொளியை உடனே பாருங்கள்.